ம், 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 ம். வேப்ப மரத்து பேயே இறங்கு, வேப்ப மரத்து பேயே இறங்கு.
கோயால தாத்தால. யோ, உன் வாங்கின காசுக்கு வட்டி கட்டலன்னு காலனிலாம் கூப்பிடுறியா? அவங்களாம் வந்து உனக்கு வட்டி கட்டுவாங்களா?
வட்டி கட்டுறது இல்லடா, என் வாழ்க்கைக்கே அவங்க தான் வழி காட்டுவாங்க.
இதேமாரி கஸ்டமர் வரும்போது எதனா வார்த்தையை கிட்டே விட்டுற போற, அப்புறம் செருப்படி தான் வாங்கணும் நம்ம.
ஏய், நான் மட்டும்தான் பட்டியும் கொட்டையும் போட்டு ஏமாத்தி இருக்கிறேன்னா, உலகத்திலேயே நிறைய பேர் இப்படி தான்டா ஏமாத்தி இருக்கிறான்.
யோ, நீ வட்டியை நான் கட்டு, இல்லை இந்த ஊரை விட்டு நடைய நான் கட்டு. முதல் நௌரியா உக்காருனா இவ்வளவு நேரம் என்னை உட்கார வச்சு இது பண்ற.
டேய் பச்சைக்கிளி, நான் சட்டை அவுத்துட்டு உக்காந்துக்கிறேன், நீ சட்டை போட்டுக்கின்னு உக்காந்துக்கிற. நான் தான் குரு, நீ எப்பவுமே எனக்கு சிஷ்யந்தான். எழுந்து நில்லு.
யோ, நீ குரு தானே? சரி, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
சொல்கிறேன்.
முருகர் கையில என்ன வச்சுன்னு இருப்பாரு?
இது தெரியாதா எனக்கு? சூளம் வச்சுக்கிட்டு இருப்பாரு.
குத்துற குத்துல உனக்கு மூலம் வந்துடும். அவர் வேலு வச்சுன்னு இருப்பாருயா.
எந்த வேலை சொல்ற நீ? ஃபர்ஸ்ட் தெருவில் இருக்கிறானே நொண்டி கையன் வேலு, அந்த வேலை சொல்றியா? அந்த மூணாவது தெருவில் ராக்காய வச்சுங்கிறானே அந்த வேலை சொல்றியா?
யோ, முருகர் சாமி வச்சுன்னு இருப்பாரு கையில, அந்த வேலே தெரியல, நீ எல்லாம் சாமியார் வேஷம் போட்டுன்னு வந்துட்ட.
பச்சைக்கிளி, இப்போ நான் உக்காந்துங்கிறேன், ஆனா நான் உக்காந்துங்கிற மாதிரி இல்லை, மேலே பறக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன நீ பாராட்டுகிற.
ஆ,
அப்பா, என்ன காட்டுல வந்தோடனே ஆயா உக்கிரமா ஆடுதே. ஐயோ, இது கூட்டு போய் நம்ம அங்க சேர்த்த கூட ஒரு வழி ஆயிரும் உங்களுக்கு. எப்பா நான் மாட்டுன்னு கேட்டுனே இருக்கிறேன், எங்க தான் போறேன்?
பேய் வீட்டுல ஒரு சாமியார் இருக்கிறான், அங்க போனாதான் உங்க ஆயாவை சரி பண்ண முடியும்.
வா வா.
ஏய், பேய்க்கே பேய் விட வரேன்டா, வரேன்.
எப்பா இந்த ஊரு தானே, வா வா.
ஏய், இறங்கு இறங்கு. ஓம் காளி ரீம் காளி ஊங்கார காளி, ஓ இறங்கு.
பைத்தியமாயுமா? டேய், அதோட வேறு இறங்கி மூணாவது தெரு வரைக்கும் போயிருக்கோம். நீ என்னடான்னா இப்ப இறங்கி இறங்கி நீங்கிற.
என்னடா இவன் காட்டி கொடுத்துருவான் போலக்கா. பச்சைக்கிளி கஸ்டமர் கஸ்டமர்.
அட டூமரு, கஸ்டமரை பார்த்து தான் இப்படி நடிக்கிறியா? தோ வரேன். ஏம்மா, நான் உன்னை சொல்லுங்க, சாமியை பார்க்கணுமா?
சாமிய பாக்கணும்.
அந்த ஆள் பின்னாடி இருக்குது பாரு, பட்டுன்னு பார்த்துட்டு போங்க.
அட செவிட்டு மூதேவி, சாமி சாமியை பார்க்கணும்.
சாமியா? அவர் மலை மல்ல இருப்பாரு.
இல்லப்பா, பேய் ஓட்ட சாமி பார்க்கணும்.
ஓஹோ, எங்க குருசாமிய பாக்கணுமா? அதோக்குறாரு பாருங்க, மரத்தாண்ட பூஜை பண்ணிக்கின்னு.
ஏ ஜில் ஜில் ராணி, செவந்த ராணி, கருப்பு ராணி, எல்லா ராணியும் வா வா வா.
சாமி எதுக்குப்பா நத்தகிட்ட பேசிக்கிறாரு?
அது அதுக்கிட்ட பேசுனா அவங்கன்னு போய் கேளு. என்ன கேட்டுன்னு இருந்தா போய் கேளுமா.
சாமி இது வரைக்கும் வேப்ப மரத்துல ஆணி வச்சு மந்திரம் மட்டும் தான் பாத்துக்கிறா, நீங்க என்ன நத்திக்கலாம் மந்திரம் சொல்றீங்க?
சரியாக கேட்டாய் மகளே, சரியாக கேட்டாய். இந்த நத்தை சாதாரண நத்தை இல்லை, வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு வைரஸை பரவக்கூடிய நத்தை இது. இந்த வைரஸ் வந்து மூக்கில் பூந்துதுறான்னு சொன்னா மூளையே இருக்காதான், மூளையை மொத்தத்தையும் சாப்பிட்ருமா அந்த வைரஸ். அந்த மாதிரி ஒரு கொடிய விஷமானது இந்த நத்தை, புரியுதா? அதனால தான் இந்த நத்தியை ஒழிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு பூஜை போட்டுன்னு இருக்கிறேன்.
டேய், அந்த நத்திக்கு வெறியும் உப்பு போட்டாலே செத்து போடண்டா. அதுக்கு ஒரு கதை கட்ட போடுறா நீ. ஏமா இதெல்லாம் வேற நம்பி நிக்கிறீங்க?
என்ன நம்பிக்கிறீங்களான்னு கேக்குற?
ஐயோயோ, அப்படி சொல்லமா, சாமி பண்ணா எல்லாம் பலிக்கும்னு சொல்ல வந்தேன். ஏதோ வாய் சில்பாயிடுச்சு.
வாயா சிலிப்பாயிடுச்சு உனக்கு. நீ கண்டி வளரிருந்தியானா என் வாழ்க்கையே ஸ்லிப்பாயிட்டு இருக்கும். நீங்க என்ன பிரச்சனைக்காக இங்க வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த அம்மாவுக்கு கொல்லி வாய்ப்பை பிடிச்சிருக்குது. ஏன்னா அந்த அம்மா ஆன்னு வாய் திறந்தாங்கன்னா அணுல் வரும்.
வாயை திறந்தா அனல் வரும், நெருப்பு வருமா? வாயை திறந்தா நாத்தம் தாண்டா வரும்.
ஓ, கரெக்டான ஆள் இதுதான்ப்பா கூட்டின்னு வந்துக்கிற. கரெக்டா கண்டுபிடிச்சாலம்மா சொல்லாது முன்னையே.
இந்த சாமியார் பேயெல்லாம் ஓட்டு வரேன்னு அதனால தான் இங்கே இட்டுன்னு வந்தேன் நான் அவரை.
ஏம்பா இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்?
எங்க அம்மா
நான் மட்டும் நான் எங்க அம்மான்னு சொன்னேன். வயசான அம்மாவை பற்றி ஒரு ரகசியத்தை சொல்றேன், கேட்குறீங்களா? இந்த அம்மாவுக்கு பதினாறு வயசு இருக்கும்போது பதினாறு பசங்க லவ் லெட்டர் கொடுத்தானுங்க. ஆனால் அந்த லவ் லெட்டரை ஒன்று கூட இந்த அம்மா ஏற்றுக்கல. நான் தாய் மாமனை தான் கட்டிப்பேன்னு ஒத்த காலில் நின்று அவனை கல்யாணம் பண்ணிக்கின்னு நாலு புள்ள பெற்றுக்குது.
பாத்தியாப்பா, பாட்டிக்கு நாலு புள்ளுன்னு கூட கரெக்டா சொல்றாரு.
லவ் லெட்டர் கொடுத்ததுனால கரெக்டாக சொல்றாரு அம்மா சாமியார்.
அப்படியா சாமி?
ஆமா, சக்தி வாய்ந்தவர் அவரு. சாமி,
கரெக்டா சொல்றானா? சாமி ஒரு டவுட்டு, கிட்ட வந்து கேட்டுக்கலாமா? டேய், நைட்டு தண்டா புல்லா குஸ்தி என் கூட மட்டியாகி பார்த்துருந்தேன். எப்படிரா இவங்க விஷயம்லாம் உனக்கு தெரியுது, கரெக்டாக சொல்ற? அதுவும் லெட்ரு கொடுத்ததுக்கும் கரெக்டாக சொல்றேன்னு சொல்றாங்களாடா.
சிஷ்யா, அது ஒரு இராணுவ ரகசியம்.
எது ராணுவ ரகசியமா? செக்யூரிட்டி வேலை கூட நீ தகுதி இல்லாதவன் உன் உடம்பு, இதுல வேற ராணுவ ரகசியம்னு பேசுற. டேய், உண்மையை சொல்லு திட்டு பையா, ஏதோ விஷயங்குது.
சிஷ்யா, அந்த பதினாறு லவ் லெட்டர் கொடுத்தாங்கல்ல, அதில் ஒரு லவ் லெட்டர் எதுதான்? ஏய்,
எங்க அம்மா உடம்பு பேய ஓடிடுமா சாமி?
ஆ, ஓடிடும் ஓடிடும்.
ஏய், ரொம்ப நேரமா பேசுங்கிறீங்க, என்னை யாருன்னு கேட்டியாடா நீ?
ஒன்றும் எனக்கு தெரியாதா? நீ தான் பணக்காட்சி, நான் தான் பேபி. சின்ன வயசுலலாம் ஒன்றா விளையாடணுமே. ஏன் பதினாறு வயசுல லெட்ரு குத்தனே, அப்போ கூட நீ காரி துப்புனி, அத்தை கூட நான் தொட்டுன்னு போட்டேன்ல.
ஏய், அவ இல்லடா நானு.
அவ இல்லையா? டேய் என்னடா இது அவ இல்லைந்த? முனியம்மா, பட்டு, சிட்டு, இந்த மாதிரி பல பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிறேன், ஒரு ஐம்பது பேருக்கு மேலே. அதுல எதுன்னு தெரியாது.
ஏய், நான் யாருன்னு நீ கண்டுபிடுற?
கண்டுபிடிக்கணுமா? அதை புதிர் இருக்குது பாரு, அங்க போய் ஒளிஞ்சுக்கோ, கண்டுபிடிக்கிறேன். சின்ன வயசுல நீயும் நானும் எப்படியெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடணும், அப்பெல்லாம் தப்பிச்சிட்ட. ஆனா இப்ப நீயே வந்து சிக்கிக்கிட்ட. ஓடு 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 ஓடு.
ஐயோ, முதல்ல எனக்கு பிளான் பண்றானே.
சாமி அந்த கண்டுபிடி இல்ல, இது உடம்புல எந்த பேய்க்குதுன்னு கண்டுபிடி.
டேய், காமெடி பண்றன்ட்டு கைமா ஆயிட போற, பேய் ஓட்டுறோம்.
மாறி இந்த மாதிரி அந்த மாதிரி நான் வேற மாதிரி.
அட கேப் மாதிரி. டேய், எந்த பாட்டு பாட சொன்ன எந்த பாட்டுடா பாடுற? சாமி பாட்டு பாடுறான், நான் மாரி படத்துல வர பாட்டை பாடுறேன். டேய்
சாமி பாட்டு தானே பாடணும். இத்த புடுறா, இப்ப படுறா சாமி பாட்டை. ஏ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் தாலியை தான் கட்டிக்கலாம்?
ஓடி போய் கிணத்துல விழுந்து செத்து போலாமா? மறுபடியும் பேயாக்கி வந்து ஆடலாமா?
ஏய் கையை விடு பச்சைக்கிளி, உண்மையா கையை பூச்சிக்குதுடா, டைட்டா பூச்சிக்குதுடா, விட மாட்டேதுடா, காப்பாத்துடா காப்பாத்துடா. ஐயோ அந்த வேப்பால அடிடா, அந்த வேப்பால கை மேல அடிடா, அந்த வேப்பால கை மேல அடிடா.
எப்பா அந்த திருநீரை கண்ணுல படத்துல கண்ணே தெரியல.
ம் பேய்னா சாதாரண நினைக்கூடாது. இந்த பேய் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்கோ, ஃபிஃப்டி பர்சன்ட் உங்ககிட்டயும் ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்ககிட்டயும் இருக்கும். அதனால உங்க மேல விபூதி ஊதனை ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்படி போய் ஓரமா உக்காருங்க. நான் பன்னெண்டு மணிக்கு மேலதான் எனக்கு வீரம் வரும். அப்பதான் இந்த பேயை நான் ஓட்டுவேன்.
வீரையன் சரக்கு தானே போட போற?
கரெக்டாக கண்டுபிடிக்கிறானே. ஏய் கம்முனு வாய் முட்டு.
சாமி பேய் ஓரமா உட்கார காசு தந்து தரேன்.
ஏம்மா பேயின்னு சொல்லாதம்மா, உள்ள இருக்கிறது தான் பேய், வெளியே இருக்கிறது என் பணக்காட்சி.
பத்தியா சாமி எங்க அம்மா பேரோட கண்டுபிடிச்சிச்சு பத்தியா? போய் ஓரமா உட்காரல வா.
பச்சைக்கிளி எப்பட்றா என் திறமை?
இந்த சாவர வயசுல கூட உனக்கு கில்மா கேக்குது.
டேய் பதினெட்டு வயசுலயும் காதல் வரும், எட்டு வயசுலயும் காதல் வரும், அறுபது வயசுலயும் காதல் வரும். அதுதான்டா இது அறுபது வயசு காதல்.
டேய், அறுபது வயசுல காதல் வரலாம், ஆனா ஆயா வயசுல காதல் வந்துக்குதடா. இது பேரு காதல் இல்ல, வெறி.
ஆ
சாமி இந்தாங்க காசு.
ஏம்மா இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குற, பேய் ஓட்டி முடிச்ச உடனே ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடணும். சரியா பன்னெண்டு மணிக்கு நீ ஐயாயிரம் ரூபாய் தர, அதுக்கப்புறமா நான் பேயை க்ளோஸ் பண்றேன்.
சாமி நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செஞ்சுக்கலாம்.
டேய் நான் வீரனுக்கு தான் அடி போட்டேன், ஆனா இங்க லெமன் ஓட்காவுக்கே வந்துடுச்சு.
ஆ,
இன்னைக்கு நைட்டுக்கு ஜமாயிச்சிட வேண்டியதுதான்.
ஐயாயிரம் ரூபாய் வரும்போது இல்லை ஒன்றும், அதையும் பார்த்து வச்சுப்போம். ரெண்டு பீர் கூட வாங்கிப்போம்.
ஒரு வாரத்துக்கு போடலாம்டா.
ஆ, அதே தான் அதே தான். டேய் பச்சைக்கிளி வாடா போலாம்.
சாமி எங்க போறீங்க?
நாங்கள் போய் மந்திர சரக்கு வாங்கின்னு வந்துடுறோம், வாடா போலாம்.
என்னக்கா ஊடே ஒரு மாதிரி ஆகுது, இங்க கூட்டாந்துக்கிற?
ஏம்பா இந்த சாமியார் தான் பேய் ஓடுறதுலாம் கரெக்டாக சொல்றாராம். வா போய் நம்ம போய் பார்ப்போம்.
ஆ
ஏய் பச்சைக்கிளி புது பார்ட்டி வந்து வாடா வாடா முடியாடா.
ஏன் சாமி எங்களை பார்த்துட்டு ஓடிவிட்டுனிய?
ஒன்றும் இல்லைம்மா, நான் வெளியில போகலான்னு நினைச்சேன். அங்கேயே ஒரு பேய் வந்தது, அதை விரட்டிட்டு தான் நான் ஓடியாந்தேன்.
சாமி ஒரு டவுட்டு, எனக்கு எப்போ பொண்ணு கிடைக்கும்?
ஜிலு ஜிலு ரம்பா ஜிலு ஜிலு ஜிம்பா, இவனுக்கு பொண்ணு அமையும், இங்கேயே அமையும், கை கெட்டின தூரத்திலேயே அமையும்.
இங்க பாக்குறதுக்கு எல்லாம் ஆயாங்களா தான் இருக்குது.
நீங்க இப்படி சொல்றீங்க, என் தம்பிக்கு பொண்ணே கிடைக்கல சாமி.
என்ன நாடி வந்துட்டீங்கல்ல?
உங்கள் நம்பி தான் சாமி வந்துக்கிறோம், நீங்க என்ன சொன்னாலும் கேட்போம் சாமி.
ம், என்ன நம்புறீங்கல்ல? முதல்ல ஐயாயிரம் ரூபாய் எடுத்தாந்து இந்த வேப்பலை மேலே வை. நான் வந்து இந்த வேப்பலை மேலே தான் எடுப்பேன் துட்டை, கையில் வாங்க மாட்டேன்.
பன்னெண்டு மணி தாண்டி போயினுக்குது, கை நடுங்க காட்டி கூட்டு போதுன்னு வேப்பில மேல வைக்க சொல்றேன். இட்டு போயா.
ம்,
சாமி கேக்குதுல்ல, எடுத்து கொடுக்கா.
ஐயா இந்த சாமி என் தம்பி மெட்ராஸ்ல போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சணும் இந்த காசு இந்த அப்படியே வச்சு.
என்னதுக்கா சாமி கிட்ட கத்தியா கொடுக்கா, கையில வாங்கிக்கிங்க சாமி.
ஐயோ கையில் வாங்க மாட்டேன். நான் என்னைக்கும் கையில் வாங்கினது கிடையாது. வேப்பலை மேலே வச்சிரு.
என்ன சாமி வேப்பில ஆடுது?
அதுதான் சக்தி, சாராய சக்தி.
சாராய சக்தியா? சாராய சக்தி, சாராய சக்தி.
ம் ம் ம்.
என்ன சாமி முணுமுணுக்கிறாரு?
அது ஒண்ணும் இல்லம்மா, சாமி பாதத்துல வைக்கிறதுக்கு காசு இருக்குது, ஆனா போயிட்டு வர பஸ் பாஸ் சார்ஜ் காசு இல்லம்மா.
அக்கா பாத்தியாக்கா, கண் கண்ட தெய்வங்கா சாமி. சாமி பாத்தியா, நம்ம கொடுத்த காசெல்லாம் சாமிக்கு எடுத்துமே கொடுத்துட்டு நடந்து வருவார் பொழுது. சாமி எவ்வளவு ஆகும் சாமி?
அது வந்து.
டேய் கம்முனுடா, வாங்கின்னு வரவன் நான், எனக்கு தானே விலை தெரியும். நீ வேற என்னத்துக்கு வந்து குறுக்கில் போந்து நிற்கிற?
என்ன சாமி வாங்கி வரியா நீ?
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் போய் டிக்கெட்டை வாங்கின்னு வருவேன். அது ஒரு நூற்றி ஐம்பது, எனக்கு ஒரு நூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் அது ஒரு ஐம்பது, அது ஒரு இருபது, அது ஒரு இருபத்தஞ்சி, மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா ஆகும். மறுநாள் காலையில் என் பாக்கெட்டில் ரெண்டு ரூபா தாம்மா இருக்கும்.
ஐயோ இப்படியாப்பட்ட சாமியை பார்த்ததே இல்லை சாமி. நாங்க வீட்டுக்கு போற ஐநூறு ரூபா தான் சாமி இருந்து, இது நீங்களே வச்சிங்க, நாங்க நடந்தே கூட போறோம்.
மகனே நீ எதுக்கும் கவலைப்படாத. டைட்டானிக் மாதிரி இப்படி கை நீட்டு இந்த மந்திர விபூதியை ஊதுவேன். ஊதும் போது உன் கைப்படும். அந்நேரத்துக்கு வேலையை காட்டு.
சாமி கையில கைப்பட்டுச்சு.
ம் ம் ம்.
ஆயா எப்பா எப்பா ஐயோ ஐயா ஐயா.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.